என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய ஆசிரியர் தின யோகா வணக்கம். ஆம், இன்று ஆசிரியர்கள் தினம். அது மாத்திரமல்ல, ஊட்டச்சத்து வாரம். இந்த வாரம் முழுவதும் ஊட்டச்சத்து வாரம். முதலில் ஆசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் வாழ்த்து என்பதை விட நன்றியை தெரிவிப்பது தான் சாலச் சிறந்தது என நான் நினைக்கிறேன். என்னுடைய ஆசிரியர்களை பொறுத்தவரையில் அது தொடக்கப் பள்ளியிலிருந்து ஆரம்பித்து கல்லூரி படிப்பு வரை, பிறகு கூட்டுறவு பட்டய பயிற்சி, லைப்ரரியன் அண்ட் சயின்ஸ், ஜோதிடம், மருத்துவ படிப்புகள், சித்தா, ஆயுர்வேதா, அக்குபஞ்சர், வண்ண சிகிச்சை, காயகற்ப பயிற்சி, யோகாசன பயிற்சி உட்பட பலவிதமான மருத்துவ படிப்புகள் உட்பட அனைத்து துறைகளிலும் இன்னும் நிறைய விடுபட்டு போயிருக்கிறது. நேரம் இல்லாத காரணத்தால், உங்களை சோதிக்க விரும்பாத காரணத்தால் மற்ற படிப்புகளை விட்டுவிட்டேன். ஆனால் ஆசிரியர்களை என்றும் விட மாட்டேன். அந்த தொடக்கத்திலிருந்து இது நாள் வரையில் என்னுடைய ஆசிரியர்கள் அனைவருமே, இந்த நேரத்தில் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். வெறும் பாடம் சொல்லிக் கொடுப்பவர்கள்தான் ஆசிரியர்கள் என்று நான் என்றுமே நினைப்பதில்லை. அது அரசியல் துறையானாலும் சரி, வேறு எந்த துறையானாலும் சரி, நமக்கு தேவையானவற்றை, நம் முன்னேற்றத்திற்கு தேவையானவற்றை, நாம் சிறந்து விளங்க தேவையானவற்றை, நல்ல ஒரு திறமையை, ஆற்றலை, நம்முடைய திறனை அறிந்து அதை யார் யாரெல்லாம் வெளிக்கொணர்கிறார்களோ, அவர்களெல்லாம் வெளிக்கொணர உதவுகிறார்களோ அவர்களெல்லாமே என்னுடைய ஆசிரியர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் கற்றுக் கொடுப்பவர்கள் ஆசிரியர்கள், அதை பெற்றுக்கொள்பவர்கள் மாணவர்களாகிய நான் என்பதை உணர்ந்து இந்த நேரத்திலே அந்த ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து கொண்டு, அதே நேரத்திலே எனக்கு வாழ்க்கையிலே கஷ்ட நஷ்டங்கள் வந்தால் எப்படி சமாளிப்பது, எப்படி சிரித்து கொண்டே துன்பங்களையும் கவலைகளையும் வரவேற்று அவற்றை வழி அனுப்பி வைப்பது என்பன போன்றவற்றையெல்லாம் நான் நம்முடைய நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களிடம் கற்றுக்கொண்டேன். இப்படி ஏராளமான ஆசிரியர்கள் நமக்கு இருக்கிறார்கள். அந்த ஆசிரியர்களும் மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆசிரியர்கள் உட்பட அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிகளை, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு பாராட்டுகளையும் சேர்த்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் இது ஊட்டச்சத்து வாரம்.
நாம் ஊட்டச்சத்துடன், சக்தியுடன், பலத்துடன், மிக மிக முக்கியமாக நலத்துடன் வாழ்ந்தால்தான் நமக்கு பலம் கிட்டும். அதனால்தான் நான் சொல்வது கடந்த 40 வருட காலமாக வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். ஏனென்றால் நலமும் இருக்க வேண்டும், வளமும் இருக்க வேண்டும். இதை நலத்தையும் பலத்தையும் ஊட்டுவது ஆசிரியர்களுடைய கடமையும் ஆகும். அம்மா அப்பா ஆகிய பெற்றோர்கள் மாத்திரமல்லாது ஆசிரியர்கள் மிக மிக முக்கியம் வாய்ந்தவர்கள். அவர்கள் பாடங்களை நடத்தும்போது என்னுடைய ஆசிரியர்கள் அப்படித்தான். நாம் எப்படி சிறந்து விளங்க வேண்டும், ஒழுக்கத்திலும் சரி சமுதாயத்திலும் சரி எப்படி சிறந்து முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்பதை அவர்களுடைய அனுபவத்தின் மூலமாகவும் பட்டறிவின் மூலமாகவும் படிப்பறிவின் மூலமாகவும் தெரிந்தவற்றை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதுதான் நம்மை இந்த அளவுக்கு ஆளாக்கி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. ஆகவே இந்த நேரத்திலே நான் ஒரு மருத்துவர், யோகாசன ஆசிரியர் என்ற முறையிலே நம்முடைய ஆசிரியர்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இடையிலே ஒரே ஒரு கோரிக்கை, வேண்டுகோள், தங்கள் மாணவர்களுக்கு எப்படியெல்லாம் நம்முடைய உடலை பாதுகாக்கலாம், மன நலத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாக்கலாம் என்பதை கண்டிப்பாக தயவு செய்து பாடத்தின் இடையே சொல்லிக் கொடுங்கள், கற்றுக் கொடுங்கள், அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். அவர்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாப்பதற்காக ஊக்கப்படுத்துங்கள். ஏனென்றால் உங்களுக்குத்தான் தெரியும், உங்களிடையே படிக்கும் மாணவர்கள் எத்தனை பேர் கவனிக்காமல் இருக்கிறார்கள், பாடம் சொல்வதை கவனிக்காமல் இருக்கிறார்கள், அல்லது பாடம் படிப்பதில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள், பாடத்தை சரியாக திறமையாக கையாண்டு அவற்றை கவனமாக கவனித்து அதை தேர்வுகளிலே எழுதுகிறார்கள். புரிந்து கொண்டு எத்தனை பேர் படிக்கிறார்கள் என்பதை நன்றாக கவனிக்கும் திறன் உங்களுக்குத்தான் இருக்கிறது. மனப்பாடம் செய்வது முக்கியமல்ல. மனப்பாடம் செய்வது அப்போதைக்கு அப்போதுதான் மதிப்பெண்ணை பெற்று தருமே தவிர வாழ்க்கையிலே உயர்வதற்கு அது எந்த விதத்திலும் பயன் அளிக்காது என்பது உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். ஆகவே ஆசிரியர்களே, உங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுப்பது, கோரிக்கை விடுப்பது, மாணவர்களை நன்றாக கவனியுங்கள். அவர்கள் கவனிக்கவில்லை என்றால் அது அவர்களுடைய தவறல்ல. அவர்கள் உடல் நலத்திலே ஏதோ பிரச்சனை, மனநலத்திலே ஏதோ பிரச்சனை. அதை போல பதிலை தெள்ளத் தெளிவாக, அழுத்தம் திருத்தமாக, பயமின்றி அச்சமின்றி சொல்ல வையுங்கள். பேச்சு போட்டி வையுங்கள், எழுத்து போட்டி வையுங்கள், பட்டிமன்றங்களை வையுங்கள், விவாத நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள சொல்லுங்கள். அவர்களுடைய திறனை அறிந்து அந்த திறனிலே அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். இது எல்லாம் உங்களுடைய கடமையாக நினைக்காதீர்கள். நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருந்தால் உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அவர்கள் மிக நன்றாக வரும்போது என்பது எனக்கு மிக மிக நன்றாக தெரியும். ஏனென்றால் நானும் ஒரு ஆசிரியர் தானே, யோகாசன ஆசிரியர் தானே. அந்த யோகாசனத்தை பயின்று அவர்கள் நல்ல புத்திசாலிகளாக, கூர்மை படைத்தவர்களாக, அறிவு படைத்தவர்களாக, திறமை படைத்தவர்களாக, நல்ல ஞாபக சக்தியோடு வாழ்க்கையிலும் தொழிலிலும் அபிவிருத்தி அடையும் போது, வளர்ச்சி அடையும் போது, முன்னேற்றம் அடையும் போது அவர்களை பார்த்து மிக மிக பெருமைப்படுகிறேன் அல்லவா? அந்த ஆசிரியர்களாகிய நீங்கள், நான் எப்படி பெருமைப்படுகிறேனோ சந்தோஷப்படுகிறேனோ அதே போல் நீங்களும் பெருமைப்பட்டிருப்பீர்கள், சந்தோஷப்பட்டிருப்பீர்கள் உங்கள் மாணவர்கள் மன முன்னேற்றத்தை கண்டு. ஆகவே தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இது ஊட்டச்சத்து வாரம், அதோடு இணைந்த ஆசிரியர்கள் தினம் என்பதால் ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது இதிலே, மாணவருடைய முன்னேற்றத்திலும் அவருடைய உடல்நலனும் மனநலனும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டுமாறு மீண்டும் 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 உங்களை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு, மீண்டும் உங்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே ஆறுமுகம் அகமகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.